நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாங்க. நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடணும், இந்த அஞ்சலியையும் அந்த எஸ்எஸ்கேவையும் போலீஸ்கிட்ட சிக்க வச்சிடணும், நம்ம கார்த்திக்கை காப்பாற்றிடணும் அப்படின்ற மாதிரி வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் மிஞ்சினது பார்த்தீங்கன்னாக்கா அவமானம் தான். வரப்போகிற எபிசோடில் நம்ம ஜானகியம்மாவே நம்ம இலக்கியாவை பார்த்து வந்து காரி துப்ப போகிறாங்க, திட்ட போகிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாதா, இந்த விஷயத்தில் வந்து விளையாடிவ அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை பார்த்தீங்கன்னாக்கா திட்ட போகிறாங்க. காரணம் இந்த அஞ்சலி அப்படியே பிளேட்டை வந்து மாற்றி போட போகிறாங்க. இப்போ இன்னைக்கான எபிசோடை வந்து எப்படி முடிச்சிருந்தாங்க, போன எபிசோடை எப்படி முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம இலக்கியா பிளான் போட்ட மாதிரி எதுவுமே வந்து நடக்கலை. அந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக நடித்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏமாற்றிட்டாங்க. முக்கியமாக நம்ம ஜானகியம்மா இந்த அஞ்சலியோடைய நடிப்பில் அப்படியே கரைஞ்சி போயிட்டாங்க, உருகி போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ நம்ம ஜானகியம்மாவும் நம்ம அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வந்தோடனே நம்ம கமிஷனர் போயிட்டு பேச்சு கொடுக்குறாங்க. அதை நம்ம கமிஷனர்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி பயங்கரமாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜானகியம்மா வந்து கேட்குறாங்க, எதுக்காக இதெல்லாம் வந்து நடந்துச்சு, நம்ம கார்த்திக் வந்து ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் போனால், நடந்ததெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா சொல்லும்போது இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் சரியான நேரம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஜானகியம்மா கிட்ட, இது இப்போ கூடவா உங்களுக்கு வந்து புரியல, இது எல்லாமே அந்த இலக்கியாவுடைய சதி தான். அந்த இலக்கியா தான் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வயிற்றுல இருக்கிற கருவை கலைக்கணும், இந்த மாதிரி அதிர்ச்சியான நியூஸை வந்து சொன்னால் என்னுடைய வயிற்றுல இருக்கிற கரு கலைஞ்சி போகும் அப்படின்றதுக்காக தான் இப்படி வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து நல்லா இருக்கிறது அவளுக்கு வந்து பிடிக்கல, நானும் கார்த்திக்கும் இப்படி இருக்கிறது அவளுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கா. நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், அவள் இப்போ கூட இங்கே தான் இருக்கா அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம இலக்கியா வந்து அந்தான்னு வந்து வழிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து கூப்பிடுறாங்க. ஏ இலக்கியா நீ இங்கே தான் இருக்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், வெளியே வாடி அப்படின்னு மாதிரி கூப்பிடும்போது நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வராங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அங்கே நடக்கிறது எதுவுமே நம்ம ஜானகி அம்மாவுக்கு தெரியாது. அதனால அந்த அஞ்சலி சொன்ன எல்லாத்தையும் நம்ம ஜானகி அம்மா நம்பிக்கிட்டு நம்ம இலக்கியாவை பார்த்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. ஏ இலக்கியா உன்னை நான் எப்படியோ வந்து நினைச்சிட்டு இருந்தேன், நீ கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் நடந்திருக்க, இப்படி கார்த்திக்கோடைய உயிரோடையே வந்து விளையாடி இருக்க, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, அதாவது கார்த்திக் இப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லி என்னுடைய உயிரை வந்து போக வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு புலதாச்சி பொண்ணுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்டால் எப்படி என்ன நடக்கும் அப்படின்னு உனக்கே தெரியும்ல, ஏன் இப்படி வந்து பண்ணுற அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவை நம்ம ஜானகியம்மா பையனுக்கு அடிக்கவே வந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் என் கண்ணிலேயே வந்து முழிக்காத அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா கோவமாக ஏறி கிளம்பிடுறாங்க. இப்போ கடைசியில் நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம கார்த்திக்கை காப்பாற்றணும், தப்பு செஞ்ச இந்த அஞ்சலியையும் அந்த எஸ்எஸ்கேவையும் சிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ண நம்ம இலக்கியா பையனுக்கு நடு ரோட்டில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறது தான் பையனுக்கு கதையாக வந்து இருக்குது. இந்த கதையை எழுதின இந்த டைரக்டருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. தப்பு செய்கிறவங்க கடைசி வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க இலக்கியா சீரியலை பொறுத்த வரைக்கும். அதனால் இப்படி ஒரு கதையை எழுதுகிற இந்த டைரக்டருக்கு கண்டிப்பாக அவார்டு கொடுத்தே ஆகணும். அது என்ன அவார்டு அப்படின்னு நீங்களே பேர் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நம்ம டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா புது புதுசாக இந்த அஞ்சலிக்கு சாதகமாக நிறைய கதையை வந்து கொண்டு போகிற மாதிரி தான் வந்து தெரியுது. வரப்போகிற எபிசோடில் இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத பல திருப்பங்களும் சுவாரஸ்யங்களாக காத்திருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.